வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் வந்து விற்பனையில் வந்து இருக்கக்கூடிய கார்களில் நல்ல மைலேஜ் கொடுக்குற மாதிரியான ஒரு 9 டாப் 10 9 SUV கார்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். SUV அப்படின்னு எடுத்துக்கிறப்ப இதில் வந்து மைக்ரோ SUV காரும் வந்துருக்கு, ஒரு காம்பாக்டான SUV காரும் இருக்குது, மிட் சைஸ் SUV காரும் இருக்குது, ஒரு ஃபுல் சைஸ் SUV காரும் வந்துருக்கு. தனித்தனியாக வந்து நம்ம வந்து பிரிக்காமல் ஓவராலாக SUV கார்களில் எது வந்து அதிக மைலேஜ் கொடுக்குது அப்படிங்கிறத பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி சில மாடலில் நமக்கு வந்து டீசல் அதிக மைலேஜ் வந்து கொடுக்கும், சில மாடலில் டீசல் இருக்காது, பெட்ரோல் தான் இருக்கும். சில மாடலில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து CNG வந்து நல்ல மைலேஜ் வந்து கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி எந்த காரு எந்த மாடலில் எவ்வளோ மைலேஜ் கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்த்துருவோம். இந்த லிஸ்ட்டில் 9வது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கோடாவில் வந்து குஷாக் கார் வந்துருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிட் சைஸ் SUV அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல ஒரு ப்ரீமியம் டச்சில் வந்து இருக்கும், நல்லா சேஃபான ஒரு காருங்க. ஏன்னா வந்து கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங்கில் 5 ஸ்டார் வந்து வாங்கியிருக்கு. 7 இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் வந்து கொடுக்குறாங்க. ஆக்டிவ் சேஃப்டி ஃபீச்சர்ஸ் வந்து நிறைய நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ESC வந்து இருக்குது, மல்டி கொலிஷன் பிரேக்கிங் வந்து கொடுக்குறாங்க. நமக்கு வந்து 6 ஏர் பேக் வந்து கொடுக்குறாங்க. ஒரு 5 பேர் போகிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய காரு. 1.5 லிட்டர் பெட்ரோல் இன்ஜின் வந்து கொடுக்குறாங்க. நமக்கு 150 ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். சீட்ஸ் வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கிற மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. பூட் ஸ்பேஸும் நமக்கு வந்து அதிகமாக வந்து கொடுக்குறாங்க. மைலேஜ் அப்படின்னு பார்த்தோன்னா 18.86 கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கிடைக்கும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லிஸ்ட்டில் 8வது இடத்துல ஃபோக்ஸ்வாகனில் டைகன் கார் வந்திருக்கு. இந்த காரும் பார்த்திங்க அப்படின்னா டிசைன் வைஸ் வந்து நல்லா ஸ்டைலிஷாக வந்திருக்கும். நல்லா ஒரு இன்டீரியர்லாம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ப்ரீமியம் டச்சில் இருக்கும். இந்த காருமே வந்து கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங்கில் 5 ஸ்டார் வாங்கின காரு. இந்த காரில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 1.0 லிட்டர் TSI petrol engine வந்து கொடுக்குறாங்க. இந்த இன்ஜின் 115 PS power வந்து நமக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த கார்லேயும் நமக்கு வந்து 6 ஏர் பேக் வந்து கொடுக்குறாங்க. ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா 10 இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் வந்து கொடுக்குறாங்க. ஆண்ட்ராய்டு ஆட்டோ மற்றும் ஆப்பிள் கார்ப்ளே ஃபீச்சர் கனெக்டிவிட்டி ஃபீச்சரும் வந்து வரும். அதேமாதிரி கிளைமேட் கண்ட்ரோல் இருக்குது. 16 இன்ச்சில் ஸ்டைலிஷான அலாய் வீல் கொடுக்குறாங்க. ரிவர்ஸ் கேமரா ஃபீச்சரும் வந்து கொடுக்குறாங்க. 11.70 லட்சத்துலேருந்து இந்த காரோட ப்ரைஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. மைலேஜ் அப்படின்னு பார்த்தோன்னா 20.08 கிலோமீட்டர் வரைக்கும் வந்து கொடுக்கும். நல்ல ஒரு மைலேஜ் கொடுக்கக்கூடிய சேஃபான ஒரு கொடுக்குற காசுக்கு வந்து ஒர்த்தான காராக இந்த டைகன் கார் வந்திருக்கும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா அந்த லிஸ்ட்டில் வந்து 7வது இடத்துல ஒரு மைக்ரோ SUV car வந்திருக்கு. நம்ம இந்திய நிறுவனமான டாடா நிறுவனத்தில் இருக்கக்கூடிய பஞ்சு கார் வந்திருக்கு. அதிகமாக விற்பனை ஆகக்கூடிய கார்களில் சில மாதங்கள் பார்த்திங்க அப்படின்னா டாப் 5க்குள்ளே வந்துடும். சில மாதம் வந்து டாப் 1லலாம் வந்து இருந்திருக்கு. ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு கார் அப்படின்னு சொல்லலாம். 1.2 லிட்டர் பெட்ரோல் இன்ஜின் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஃப்ரண்ட்டில் டுவெல் ஏர் பேக் வந்து கொடுக்குறாங்க. கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங்கில் நமக்கு பஞ்சு காரும் பார்த்தீங்கன்னா 5 ஸ்டார் ரேட்டிங் வந்து வாங்கியிருக்கு. நல்ல ஒரு ஏரோடைனமிக்காக டிசைன் பண்ணியிருப்பாங்க. பில்டு குவாலிட்டியும் வந்து சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் இருக்கக்கூடிய கார் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். மைலேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 20.09 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த லிஸ்ட்டில் வந்து 6வது இடத்துல மகேந்திராவில் 3XO இந்த கார் வந்துருக்கு. இது வந்து இப்போ நமக்கு ரீசெண்டாக தான் மகேந்திரா பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அப்டேட் வந்து கொடுத்தாங்க. முன்னாடி வந்து XUV 300 அப்படின்னு இருந்துச்சு. அதை வந்து XUV 3XO அப்படின்னு சொல்லிட்டு டிசைன் வைஸ் வந்து சேஞ்சஸ் வந்து கொடுத்தாங்க. டிசைன் வந்து நல்லா அல்டிமேட்டாக இருக்கும். இன்ஜின் ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தோன்னா 2 டர்போ பெட்ரோல் இன்ஜின் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி சிங்கிள் டர்போ டீசல் இன்ஜின் வந்து கொடுக்குறாங்க. இதில் நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக் மேனுவல் டிரான்ஸ்மிஷனும் வரும், 6 ஸ்பீடில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனும் வந்து வரும். 1.5 litre turbo diesel engine தான் நமக்கு வந்து அதிகமான மைலேஜ் வந்து கொடுக்கும். மைலேஜ் பார்த்தீங்கன்னா 21 கிலோமீட்டர் வரைக்கும் வந்து கொடுக்கும். நிறையா ஒரு ப்ரீமியம் ஃபீச்சர்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. காரும் லுக் வைஸும் வந்து ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்காக வந்துருக்கும். நல்ல ஒரு ஸ்போர்ட்டியான லுக் வந்து கிடைக்கும். சேம் டைம் வந்து மைலேஜும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அதிகமாக கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லிஸ்ட்டில் வந்து அஞ்சாவது இடத்துல வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு எஸ்யூவி, ஒரு லுக் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு நீட்டான லுக்கில் ஸ்போர்ட்டியாக இருக்கக்கூடிய எஸ்யூவின்னு சொல்லலாம். கரெக்டாக கார் வந்திருக்கு. எஸ்யூவி செக்மெண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அதிகமாக வந்து விற்பனையாகக்கூடிய, எல்லாரும் வந்து அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு காராக வந்து கரெக்டாக வந்திருக்கு. கேபின் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நல்லா ஸ்பேஷியஸாக வந்துருக்கும். நல்ல ஒரு ப்ராக்டிக்கலாக நமக்கு வந்து யூஸ் ஆகிற மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. இன்டீரியரும் வந்து ஒரு ப்ரீமியம் டச்சில் வந்து கொடுத்துருப்பாங்க. நல்ல பூட் ஸ்பேஸ், நிறைய திங்ஸ் வச்சு நம்மளால் வந்து எடுத்துகிட்டு போக முடியும். இன்ஜின் ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா 1.5 லிட்டர் டீசல் இன்ஜின் வந்து கொடுக்குறாங்க. இந்த இன்ஜின் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 116 ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஃபியூவல் எஃபிஷியண்ட்டாகவும் நமக்கு வந்து இருக்கும். 21.8 கிலோமீட்டர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும். அதே மாதிரி 6 ஏர் பேக்கும் வந்து கொடுக்குறாங்க. நமக்கு வந்து ஒரு கம்ப்ளீட்டான பேக்கேஜாக வந்து கிடைக்கும். நல்ல ஷார்ப்பான ஒரு டிசைன், ப்ராக்டிக்கலான இடவசதி, நல்ல ஒரு ஃபியூவல் எஃபிஷியண்ட்டாகவும் வந்து இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த லிஸ்ட்டில் நாலாவது இடத்துல வந்து இன்னோவா ஹைக்ராஸ் கார் வந்து இருக்குது. இந்த லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஃபுல் சைஸ் எஸ்யூவி அப்படின்னா அது வந்து இந்த இன்னோவா கார் மட்டும்தான். இந்த கார் வந்து ஒரு பவர்ஃபுல்லான எஸ்யூவின்னு சொல்லலாம். அதேமாதிரி எம்பிவி ரக கேட்டகரிலையும் வந்து வரும். ஏன்னா நமக்கு வந்து ஒரு 7 பேர் 8 பேர் வந்து தாராளமாக வந்து போக முடியும். ஒரு பெரிய ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு கார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதில் வந்து நமக்கு வந்து ஹைப்ரிட் பவர் ட்ரெயின் வந்து கொடுக்குறாங்க. ஸோ நமக்கு 2.0 லிட்டர் பெட்ரோல் இன்ஜின் வந்து கொடுக்குறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் மோட்டாரும் வந்து கனெக்ட் ஆகும். சிவிடி ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஒரு பவர்ஃபுல்லான ஒரு காரு. சீட்டிங் கெப்பாசிட்டி வந்து 7 பேர் அப்படி இல்லைனா 8 பேர் போகிற மாதிரி நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அதேமாதிரி நார்மல் பவர் ட்ரெயினும் வந்து இருக்குது. பட் ஹைப்ரிட் பவர் ட்ரெயின் அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து 25.75 லட்சத்துலேருந்து தான் ப்ரைஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. மைலேஜ் அப்படின்னு பார்த்தோன்னா 23.24 கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த லிஸ்ட்டில் வந்து மூணாவது இடத்துல வந்து கியாவில் வந்து சோனட் கார் வந்து இருக்குது. செல்டோஸ் வந்து கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு சோனட் வந்து ஏற்ற ஒன்றா இருக்கும். ஒரு காம்பாக்டான எஸ்யூவி காராக இது வந்து இருக்கும். ஸோ வந்து உங்களுக்கு வந்து நல்லா சேஃபாகவும் வந்து இருக்கணும், விலையும் வந்து அஃபோர்டபுளாக வந்து இருக்கணும், நல்ல மைலேஜும் கொடுக்கணும், ஸ்டைலிஷாகவும் இருக்கணும் அப்படின்னா தாராளமாக வந்து சோனட்டு அப்படி இல்லைனா வந்து டாடா பஞ்ச் இந்த ரெண்டு கார்கள் ஏதாச்சும் ஒன்று வந்து செலக்ட் பண்ணலாம். அதுலேயும் வந்து சோனட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சில ஃபீச்சர்ஸ் வந்து கியா வந்து ஃபர்ஸ்ட் இன் செக்மெண்ட்டாக வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு காம்பாக்ட் எஸ்யூவியில் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதில் வந்து வென்டிலேட்டட் சீட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. 10.25 இன்ச்சில் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. டீசல் வேரியண்ட்டும் நமக்கு கொடுக்குறாங்க. பாஸ் சவுண்ட் சிஸ்டமும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 9.75 லட்சத்துலேருந்து நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. 1.5 லிட்டர் டீசல் இன்ஜின் வந்து கொடுக்குறாங்க. டீசல் இன்ஜின் தான் நமக்கு வந்து அதிகமான மைலேஜ் வந்து கொடுக்கும். 6 ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷனும் இருக்குது. ஏஎம்டி டிரான்ஸ்மிஷன் வேணாலும் நம்ம வந்து வாங்கிக்கலாம். 6 ஏர் பேக்ஸ் வரைக்கும் நமக்கு வந்து சேஃப்டிக்காக வந்து கொடுக்குறாங்க. ஒரு 5 பேர் வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு சேஃபான ஒரு ஸ்டைலிஷாக இருக்கக்கூடிய ஒரு காரு. மைலேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா 24.1 கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும்.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த லிஸ்ட்டில் வந்து ரெண்டாவது இடத்துல மாருதி சுசுக்கியில் பிரஸ்ஸா கார் வந்திருக்கு. பிரஸ்ஸா பற்றி சொல்லணும் அப்படின்னா அதிகமான பேர் வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு எஸ்யூவி காராக வந்திருக்கு. 2023லலாம் ஒரு 1.2 லேக்ஸ் யூனிட்ஸ் கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுகி வந்து சேல் பண்ணாங்க. பவர்ஃபுல்லான இன்ஜின், அதேமாதிரி நமக்கு மெயின்டெனன்ஸ் காஸ்ட் வந்து பெருசாக வைக்காது, சர்வீஸ் காஸ்ட் கம்மியாக இருக்கும், லோ மெயின்டெனன்ஸாக இருக்க காரணத்தினால ஒரு வேல்யூ ஃபார் மணி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வாங்கக்கூடிய ஒரு எஸ்யூவி காராக பிரஸ்ஸா கார் வந்திருக்கு. இந்த காரில் வந்து இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 9 இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் கொடுக்குறாங்க. அதோட வந்து wireless Android Auto, Apple CarPlay வசதியும் வந்திருக்கு. 4 ஸ்பீக்கர் சவுண்ட் சிஸ்டம் கொடுக்குறாங்க. பெடல் ஷிஃப்டர்ஸ் ஃபீச்சரும் நம்ம கொடுக்குறாங்க. ஒரு டூர்லாம் போகிறோம் அப்படின்னா என்ஜாய் பண்ணிட்டு போகிறதுக்கு ஏற்ற மாதிரி ஆம்பியன் லைட்டிங் வந்து கொடுக்குறாங்க. ஒயர்லெஸ் ஃபோன் சார்ஜரும் வந்து கொடுக்குறாங்க. இந்த பிரஸ்ஸால நமக்கு வந்து சிஎன்ஜியும் வந்து கொடுக்குறாங்க. 1.5 litre petrol CNG engine தான் நமக்கு அதிகமான மைலேஜ் வந்து கொடுக்கும். பட் பவர் வைஸ் வந்து கொஞ்சம் கம்மி தான். 88 ஹார்ஸ் பவரையும் 121.5 NM torque வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். மைலேஜ் வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் சிஎன்ஜி வந்து வாங்கலாம். இல்லை பவர் வேணும் அப்படிங்கிறப்ப நார்மல் பெட்ரோல் இன்ஜினே வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். 5 ஸ்பீட் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வந்து கொடுக்குறாங்க. 6 ஏர்பேக் வரைக்கும் நமக்கு வந்து சேஃப்டிக்காக வந்து கொடுக்குறாங்க. மைலேஜ் பார்த்திங்க அப்படின்னா 25.51 கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்டில் வந்து முதல் இடத்துல மாருதி சுசுக்கிலே வந்து கிராண்ட் விட்டாரா கார் வந்து இருக்குது. ஸோ இது வந்து ஹைப்ரிட் இன்ஜின் தான், நமக்கு அதிகமான மைலேஜ் வந்து கொடுக்கும். ஒரு ஸ்ட்ராங்கான ஹைப்ரிட் இன்ஜின் வந்து இந்த காரில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. 1.5 லிட்டர் பெட்ரோல் இன்ஜின், அதோட சேர்த்து 48 வோல்ட்டில் எலக்ட்ரிக் மோட்டார் வந்து நமக்கு வந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த காரில் இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா 360 டிகிரி கேமரா கொடுக்குறாங்க. ஒயர்லெஸ் சார்ஜிங் வசதி இருக்குது. Wireless Apple CarPlay, Android Auto வந்து இருக்குது. கனெக்டட் கார் டெக் வந்து கொடுக்குறாங்க. ரியரில் டிஸ்க் பிரேக் வந்து வரும். ஹில் ஹோல்ட் அசஸ் ஃபீச்சர் வந்து கொடுக்குறாங்க. 3 பாயிண்ட் சீட் பெல்ட் வந்து கொடுக்குறாங்க. ஐசோஃபிக்ஸ் சைல்டு சீட் மவுண்ட்ஸும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஹைப்ரிட் மாடல் எடுத்தோம் அப்படின்னா 18.33 லட்சத்துலேருந்து நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. மைலேஜ் அப்படின்னு பார்த்தோன்னா 27.97 கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும். நன்றி.